என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, பித்ருக்களுக்கெல்லாம் இது மாதிரி பண்ணலன்னா என்ன ஆகும்னு. அவர் சொன்ன பதில் என்னென்னா, ஒரு ஆன்மீகத்தை நல்லா கரைச்சி குடிச்சவர் மாதிரி தான் பேசுகிறாரு. எல்லாமே தெளிவான பேச்சு, எல்லாமே அழகான நடைமுறைகள் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட். இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, நான் இன்னும் இறைவனை உணரலை. ஆனால் இறைவனை உணரக்கூடிய பாதைக்கு எப்படி போகிறது, அது எப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் இருக்குது. அதே போல தான் அவருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இறைவனை உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்முடைய ஆன்மாவை நாம் உணர்ந்து வெளியில் இருக்கும் பரமான்மாவோடு ஐக்கியப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாய் பேசவே பேசாது. சதா சர்வகாலமும் அதிலேயே இருக்கக்கூடிய உணர்வு தான் நமக்கு, நம்ம திரும்ப திரும்ப அதிலேயே லயிச்சிருக்கணும்னு தான் விரும்புவோம். அதனால் வெளி உலகத்தை அது இந்த மாதிரி அறிவுரை சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மழுங்கிடும். ஏன்னா கண்ணை திறக்கவே நமக்கு பிடிக்காது. ஏன்னா அதோடைய ஆனந்தமே வேறு, அலாதியானது. ஸோ இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து அந்த புரிஞ்சிருக்காங்களே தவிர யாரும் அதை அடையவில்லை. அப்படி அடையாத பட்சத்தில் மக்களுக்கு உபதேசம் பண்ணுறது எப்படி தெரியுமா இருக்கணும்? மக்களுக்கு உபதேசம் பண்ணும் பொழுது நம்ம பெரியவங்க முன்னோர்கள் சொல்லி வைத்த கருத்துக்கள் எல்லாமே சரியான விஷயங்கள். ஒரு கோவிலுக்கு போகிறது, ஒரு பூஜை பண்ணுறது, எல்லா சம்பிரதாயங்களும் சரியான விஷயங்கள். நம்மை நாம் அறிவதற்காக தான் அந்த பாடங்கள் எல்லாமே. ஆனால் அதெல்லாம் தான் இதெல்லாம் பேசின உடனே நம்ம எல்லாத்தையும் உணர்ந்துட்டோம் அறிஞ்சிட்டோம்னு நினச்சி மக்களுக்கு தவறான வழிமுறைகளை காட்டுறாங்க. எப்படின்றத தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பித்ருக்களுக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், உங்கள் அப்பாவோ உங்கள் தாத்தாவோ உங்களை சபிக்க போகிறதில்ல. அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம முற்றும் துறந்து கடவுளை சரணடைஞ்சிட்டோம்னா சிவனை தவிர வேற எவனுமே கிடையாது, அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லை யாருக்கு அது? முழுமையாய் சந்நியாசம் பெற்றவனுக்கு. சந்நியாசம்னா ஒரு விஷயம் என்னன்னா, நாம் வந்து எல்லாத்தையும் துறந்து தனியாக காட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம் மனதில் இருக்கும் பற்றுக்களை, இந்த உலகத்தின் பற்றுக்களை விட வேண்டும். அதுதாங்க சந்நியாசம். அந்த நிலையை நீங்கள் அடையும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த சம்பிரதாயங்கள் தேவையில்லை. நீங்கள் மனசில் ஒரு நொடி உங்கள் அப்பாவையோ உங்கள் முன்னோர்களையோ யாராவது ஒருத்தர் நினைச்சா கூட அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்க. ஆனால் எதையுமே அடையாத நாம எப்படிங்க அப்படி இருக்க முடியும்? ஸோ பெரியவங்க சொல்கிறத நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சி தான் ஆகணும். இன்னொருத்தர், அதாவது பெரியவர், இங்கே தான் சொல்ல வர்றது என்னன்னா, முற்றும் தன்னுள்ளிருந்து எல்லாவற்றையும் துறந்து தன்னை அடைந்தவர்கள் மேன்மையானவர்கள், அவர் பெரியவர் என்ன சொல்றாருன்றதை நான் சொல்றேன். யாரு? நம்ம ஆதி சங்கராச்சாரியார் இல்லை, சங்கராச்சாரியார் சந்திரசேகர சுவாமிகள். காஞ்சி மடத்தில் ஒருத்தர் கேட்குறாரு, ஐயா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது எதுக்காக? இப்போது சில பேர்லாம் சொல்கிறாங்க, ஆமாம் அவன் செத்து போயிட்டாங்க எல்லாரும், செத்து போனவங்க எப்படி நீ பித்ருக்களுக்கு காரியம் பண்ணுறதெல்லாம் அவங்க எப்படி ஏற்றுப்பாங்க? ஏதோ ஒரு பிராமணனுக்கு கொடுக்குற வாழைக்காவும் இதுவையும் கொடுத்து அனுப்புகிற, அவன் சாப்பிட்டு போகிறான், செத்தவன் எப்படியா சாப்பிடுவான்னு சில பேர் கேலி பண்ணுறாங்க. இதை கேட்கும்போது லாஜிக்காகவும் இருக்குது. தங்களோட பதில் என்னன்னு கேட்குறாரு. அப்போது அந்த மேன்மையானவர் என்ன சொல்கிறான்றதை கவனிங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உபதேசம் பண்ணுறவங்களும் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் உபதேசம் பண்ணுறதுல எவ்வளோ வேறுபாடுகள் இருக்கு பாருங்க. அவங்க சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறதுல எதுவுமே தவறு கிடையாது. ஏன்னா நீ பித்ருக்களுக்கு ஒரு காரியம், அதாவது உன்னுடைய முன்னோர்களுக்கு ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுது என்ன நடக்கும்னா, இப்போ இந்த உடலை கொடுத்தவர்கள் நம் முன்னோர்கள், இந்த உடலை கொடுத்தவர்கள் நம்மோடு வாழ்ந்திருப்பவர்கள், எல்லாமே நம்ம ஆசா பசங்கள் எல்லாவற்றிலும் கலந்திருப்பவர்கள். அவங்க இறந்துட்டாங்க. அவங்கள நினைச்சு நீ அந்த திதி வரும் பொழுது ஒரு பிண்டமும் எள்ளும் தண்ணியும் இறைச்சினா எப்படி போய் அது சேரும்னா, இங்கு நீங்கள் அவர்களை நினைச்சு அந்த பிண்டத்தை வைத்து காகத்துக்கோ இல்லை பிராமணர்களுக்கோ யாருக்கோ கொடுக்கும் பொழுது, பிராமணர்கள்னு சொல்றதை விட்டுருங்க, நான் சொல்றது வறுமையாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தானங்கள் பண்ணும் பொழுதோ இது வந்து பல மடங்கா பெருகி உங்க முன்னோர்கள் எங்கேயாவது பிறப்பெடுத்திருக்கலாம். அவங்களுக்கு எந்த வழியில் அது உதவும்னா, இங்கே நீங்கள் செய்கிற காரியம், அவங்கள நினச்சி செய்கிற காரியம், உங்களோட எண்ணங்களுக்கு அவ்வளோ பெரிய பவர். அந்த எண்ணங்கள் அவங்க வேற பிறவி எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு உணவு என்பதற்கு பஞ்சமே ஏற்படாமல் அவர்களை காக்கும். இப்போ அவங்க மாடா பிறந்திருந்தா கூட அது வெக்கோலா போய் சேரும், மனிதனா பிறந்தா அது உணவா போய் சேரும். சேர்க்க வேண்டியதை நாம நம்ம எண்ணங்களின் மூலமா, இந்த ஜலத்தின் மூலமா, அதாவது நீருக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. அந்த நீரை விட்டு நாம எள்ளும் தண்ணியும் இறைக்கும் பொழுது நாம யாரை நினைச்சு இதை பண்றோமோ அவங்களுக்கு பல மடங்கா சேரும். அதனால இதை கடைபிடிக்க, வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றாரு. ஆமாங்க, ஏன்னா நம்ம கூடவே இருந்தவங்க, நம்மளுடைய நலன்களை சிந்தித்தவர்கள், அவங்க நம்மளை விட்டு போயிட்ட உடனே நம்ம நினைச்சா போதுன்றது இல்லை, அவங்க அடுத்த பிறவி கண்டிப்பாக எடுப்பாங்க. அந்த சமயத்திலும் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காக தான் நம்ம பித்ருக்களுக்கு எல்லாருக்கும் பண்ணணும் அப்படின்வாங்க. அந்த காரியங்கள் பண்ணும்பொழுது பித்ருக்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களுக்கும் அந்த எள்ளும் தண்ணியும் வைப்பாங்களாம். ஏன்னா எல்லாருமே பசி இல்லாமல் வேதனை இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த இப்படி ஒரு சம்பிரதாயம் நம்ம பெரியவங்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் பெரியவங்களோட சம்பிரதாயம் எதுவும் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்மை சேர்ந்தவர்களுடைய பசிப்பினியும் தீக்கணும், இந்த உலகத்தோட பசிப்பினியும் தீக்கணும். அதனால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கும் நல்ல ஒரு விஷயங்களை விட்டுட்டு போய் அவங்களுக்கும் மேன்மையை பெறதுக்காக நம்ம இதை கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.